ஹலோ மக்களே, எல்லோரும் நலமாக இருக்க இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். பெரம்பலூரில் பார்த்தோம்னா இது பார்த்தோம்னா 30க்கு 50, அதாவது 1500 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் கட்டப்பட்ட ரொம்ப அற்புதமான புதிய வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்தோம்னா வெளியில் பாருங்கள், ஒரு நல்ல எஸ்எஸ் கேட்டு ரொம்ப சூப்பராக போட்டிருக்காங்க. நல்ல பெரிய கார் பார்க்கிங்க. இந்த இடம் பார்த்தோம்னா நம்ம வெளியில் ஏதோ ஒரு நல்ல இடத்துக்கு போயிட்டு வந்தோம்னா அழகாக குளிச்சுட்டு குளிச்சுட்டு போய்க்கலாங்க. சரிங்களா? அதுக்காக வெளியிலேயே நமக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய கார் பார்க்கிங்க. சைடில் பார்த்தோம்னா அந்த உங்களுக்கு டைல்ஸ் வந்து பாருங்கள், மேலே எட்ஜ் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூனிக்கான டிசைன், ரொம்ப சூப்பராக இருக்குங்க அந்த டைல்ஸோட டிசைன் உங்களுக்கு. ஓகேங்களா? நல்ல பெரிய கார் பார்க்கிங்க. அடுத்து அப்படியே பார்த்தோம்னா நமக்கு வெளியில் போர்ட்டிகோலேருந்து லெஃப்ட்டில் பார்த்தோம்னாக்கா அந்த படிக்கு கீழே பார்த்தோம்னா இங்கே வந்து நம்ம மோட்ரு ஏதாவது வைக்கணும்னா வச்சுக்கலாங்க. இந்த இடத்துலையுமே ஒரு பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கலாங்க நம்ம. சரிங்களா? படிக்கொண்டு கீழே குளிக்கிறதுக்கு எதுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். வாஷிங் மிஷினுங்க யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. அப்படியே நம்ம மேலே ஸ்டெரஸ் போயிடுவோங்க. ரொம்ப சூப்பராக போட்டிருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு எவ்வளோ குடியிருப்புகளுக்கு பக்கத்தில் இந்த வீடு இருக்குதுன்னு பாருங்கள். சிட்டிக்கு உள்ளவே இருக்குங்க. ரொம்ப ப்ரைமான லொக்கேஷனில் இருக்குங்க. சரிங்களா? மேலேயும் பாருங்கள், டிசைனு ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. சுற்றியும் பாருங்கள், 100% ரெசிடென்சியல் ஏரியா ஊருக்குள்ளே தான் இருக்குது. சரிங்களா? பெரம்பலூரில் இப்படிப்பட்ட ஒரு இடம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிதுங்க. மெயினாக பார்த்தோம்னா Ramakrishna engineering college, Dominic school, Maulana government school, Ram theatre, Krishna theatre, new bus stand, old bus stand, Trichy to Chennai highways, Madhu hospital, Arputha hospital, Annai hospital, Amma hospital, Raja hospital, உழவர் சந்தை, அனைத்து கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையுமே சுற்றி சுற்றி பார்த்தோம்னா உங்களுக்கு 2 to 3 kilometre ரேடியேஷனில் அனைத்து வசதிகளுமே உடையதுங்க. சரிங்களா? உங்களுக்கு டோர் பாருங்கள், டோர் வந்துட்டு ரொம்ப சூப்பரான தேக்கால் செய்யப்பட்ட கதவுங்க. நல்ல சூப்பர் டிசைனில் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ஓகேங்க, அப்படியே நம்ம உள்ளே போயிடுவோங்க. ஓகே, உள்ளே என்ட்ரு ஆயாச்சு. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆக ஒன்று மெயின் ஹாலுங்க. சரிங்களா? ஃபுல்லாக வந்து ஃபால் சீலிங்க. சரிங்களா? 2 ஃபேன் போட்டிருக்காங்க. ஃபால் சீலிங் பாருங்கள், உள்ள சூப்பர் எக்ஸலண்ட்டான டிசைனில் இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? இது வந்து 100% ஃபுல்லுமே வந்து பக்காவாக வுட் ஒர்க் பண்ணி கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? 95% எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. ஓகேங்களா? ஓகே, ஹாலில் இருக்கோம் நம்ம. நல்ல பெரிய ஸ்பேஸ் உடைய hall. Rover school, Rover engineering and arts and science college and agriculture college எல்லாமே இருக்குது. தமிழ்நாட்டோட எல்லா பகுதிகளுக்குமே இங்கேருந்து உங்களுக்கு பஸ் வசதி இருக்குங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஃபேன் எல்லாமே போட்டே இருக்குது. உங்களுக்கு இங்கே பாருங்கள், ஜன்னல் பாருங்கள், மூணு ஜன்னல் வச்சுருக்குறாங்க. சரிங்களா?
ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதுலேயும் வந்து அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் தாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு இதில் வந்து நம்ம திங்ஸ் எவ்வளோ நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃபேனையும் போட்டுட்ருக்கோம். லைட்டிங் எல்லாமே பாருங்கள், சுற்றியும் வந்து லைட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் தாங்க. சரிங்களா? மாஸ்டர் பெட்ரூமில் வெஸ்டர்ன் டைப் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாம் பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் ரொம்ப நைஸு சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? ஓகே, ஷவர் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ஹீட்டர் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லா விதமான ப்ரொவிஷனுமே உங்களுக்கு கொடுத்தே வச்சுருக்கிறாங்க. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம ஹாலுக்கு வந்துட்டு அப்படியே செகண்ட் பெட்ரூமுக்கு போயிடலாங்க. ஓகேங்களா? இது வந்து செகண்ட் பெட்ரூமுங்க. ஓகேங்களா? இந்த செகண்ட் பெட்ரூமே பார்த்தோம்னா நல்லா ஸ்பேசியஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. இதில் அதே மாதிரி பார்த்தோம்னா ஹாலோட சைஸ் பார்த்தோம்னா 16க்கு 17 அப்படின்னு இருக்குங்க. ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து 17க்கு 10ங்கிற அளவில் இருக்கும். இந்த பெட்ரூம் வந்து 12க்கு 10 அப்படிங்கிற அளவில் இருக்குங்க. சரிங்களா? ஓகேங்க. இதுலையுமே பார்த்தோம்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் தாங்க. இங்கேயுமே உங்களுக்கு ஷவரு எல்லா ப்ரொவிஷனுமே உங்களுக்கு கொடுத்து வச்சுருக்காங்க. டேப் எல்லாமே நல்ல பிராண்டடாக ரொம்ப சூப்பராக போட்டிருக்காங்க. இது வந்து இந்தியன் டைப்புங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்லையும், ரெண்டாவது பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இந்தியன் டைப்லையும் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? சரிங்க. இந்த செகண்ட் பெட்ரூமில் ஒரே நிமிஷம். ஓகே, செகண்ட் பெட்ரூமும் பார்த்தாச்சு. என்னோடய காஸ்ட் பார்த்தோம்னா 72 லட்சம் சொல்கிறாங்க. சரிங்களா? எகைன் நம்ம ஹால்குள்ளே வந்துட்டோங்க. ஹாலில் இருக்கும். ஒரு நிமிஷம், இந்த லைட்டில் ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம். ஓகே, எகைன் நம்ம ஹாலுக்கு வந்தாச்சு. ஹாலில் அப்படியே கிச்சன் போயிருங்க. கிச்சன் பார்த்தோம்னா 12க்கு 10 அப்படிங்கிற சைஸில் இருக்குங்க. மேலே எட்ஜ் வரைக்குமே டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. லெஃப்ட்லலாம் பாருங்கள், நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். மேலே வந்து லாப்ட் இருக்குங்கிறதுனால மேலே தேவைப்படுற ஜாமான்களையும் நம்ம மேலேயும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஓகேங்களா? சரிங்க. அப்படியே எகைன் ஹாலுக்கு வந்துட்டோம். ஹாலில் இருந்து அப்படியே பின்னாடி சைடு பார்த்தோம்னாக்க அப்படிங்க பாருங்க, வாஸ்துக்காக அமைச்சிருக்கிறாங்க. கீழே பார்த்தோம்னா 2-3 ஸ்டெப் போட்டிருக்காங்க. அதில் கீழே இறங்கின உடனே 1 2 3 மூணாவது ஸ்டெப்பில் கீழே இறங்கிடும். இது வந்து வாஸ்துப்படி கொஞ்சம் கீழே இறக்கி கொடுக்கணுங்க தான் இறக்கி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய பாத்ரூமை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? இது ஒரு பெரிய பாத்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இந்த பக்கம் இங்கேயும் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இது வந்து இந்தியன் டைப்புங்க. ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டும் 2 இந்தியன் டைப் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. எகைன் நம்ம ஹாலுக்கு வந்துட்டோங்க. மேலே பாருங்கள், சீலிங் ஒர்க்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபால் சீலிங்லாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அப்படி நம்ம வெளியில் வந்துடுவோங்க. சைடில் இருக்கக்கூடிய இந்த டைல்ஸு, அதாவது போர்ட்டிகோவில் இருக்கக்கூடிய அந்த டைல்ஸ்லாம் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு யூனிக்கான டிசைனில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சுவிட்சஸ் எல்லாமே நல்லா பிராண்டடாக தான் போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. ஓகே வியூவர்ஸ், இது வந்து பெரம்பலூரில் இருந்து எளம்பலூர் சாலையிலையும் வடக்குமாதி ரோட்டில் போனாலும் இந்த வீட்டுக்கு வந்துடலாம். அவசியம் பெரம்பலூரில் 72 லட்சத்துக்கு இந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புடையவருக்கு மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.